மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பில் நடைபெறுகின்ற 42வது வணிகர் தின விழா மற்றும் 7வது மாநில மாநாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலைமையாற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் வணிக போராளி குளத்தூர் தா ரவி அவர்களே, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் திரு ஆர் ரமேஷ்குமார் அவர்களே, இங்கே சிறப்பு அழைப்பாளர் வருகை புரிந்து காலத்துடைய நேரம் கருதி சுருக்கமான கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பெருந்தலைவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு என் ஆர் தனபாலன் அவர்களே, சிறு வணிகத்தில் அந்நிய முதலீடு மசோதா வாக்கெடுப்பு வந்தபோது அந்நிய முதலீட்டுக்கு ஆதரவு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களித்தது. வணிகர் சமூகம் ஒருபோதும் மறக்காதவர்களை மன்னிக்காது. தமிழகத்தில் உள்ள அனைத்து வணிகர்களும் ஒற்றுமையாக செயல்பட்டால் சிறு வணிகத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். முக்கியமாக அந்நிய பன்னாட்டு நிறுவனங்கள் எந்த ரூபத்தில் தமிழகத்தில் வந்தாலும் அதை தடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு துணை இருக்கும். மாண்புமிகு அம்மாவின் அரசு வணிகர்களின் நலனுக்காக செய்த நடவடிக்கைகள் சிலவற்றை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். தமிழகத்தை சார்ந்த சில முக்கியத்துவம் வாய்ந்த சரக்குகள் மற்றும் சேவை வரிமன்ற கூட்டங்களில் ஜிஎஸ்டி போது அம்மாவின் 39 சரக்கு மற்றும் 11 இப்போது நினைவு கூர்ந்து எனது நன்றியினை வணிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 42வது வணிகர் தின விழா வணிகம் பாதுகாப்பு மாநாடாக நீங்கள் நடத்துவதாக விழா அழைப்பதில் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சியில் வணிகருக்கு மட்டுமல்ல யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி.
குறிப்பாக வணிகர்கள் அவர்களது வணிக நிறுவனங்களில் அடிக்கடி தாக்கப்படுவது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் பார்க்கிறோம் இந்த ஆட்சியிலே. குறிப்பாக இந்த தாக்கப்படுகின்ற சம்பவம் எதனால் ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது கஞ்சா போதை இந்த வன்முறை ஏற்படுகிறது. அதோடு ஆளுங்கட்சியினரால் மாமூல் வியாபாரிகளிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. பூட்டியிருக்கும் கடைகளில் இந்த ஆட்சியில் கொள்ளை போவது தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரியான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. காரணமின்றி உள்நோக்கத்துடன் அரசு அலுவலர்கள் வணிக நேரத்தில் தொடர்ந்து ஆய்வு என்ற பொருத்துவது என்று ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. இதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சமூக விரோதிகளால் வணிகர்கள் தாக்கப்படுகின்ற சம்பவங்கள் அதிகரித்து.